எங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் எங்களது Edison Talkies இன் பணிவான காலை வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற பதிவு என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி நடக்கக்கூடிய தமிழ் சினிமாவில் நடக்கக்கூடிய என்னென்ன நிகழ்ச்சிகள், அதோட நிகழ்வுகள் என்னங்கிறத கொஸ்டின் ஆன்சராக உங்களுக்காக கொடுக்கலான் இருக்கோம். சுவையான நியூஸ் தான் இது, பாருங்க அப்படின்னு சொல்லி.
வணக்கம் பிரதர்.
வணக்கம்.
பிரதர், கொஞ்ச நாட்களாகவே வந்து தமிழ் சினிமாவில் வர்ற படங்கள்லாம் பெருசாக ஓடுறதில்ல. படம் நல்லா இருந்தாலும் பெருசாக வந்து தேட்டருக்கு கிடைக்கிறதில்ல, தேட்டருக்கு ஜனங்கள் வர்றதில்ல. ஆனால் மலையாள படம் பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சுமாள் பாய்ஸ், அதுக்கப்புறம் ரீசெண்டாக வந்த படங்கள், தெலுங்குலேருந்து வர படங்கள், அப்புறம் கன்னடத்தில் வந்த காந்தாரா போன்ற படங்கள்லாம் மிகப்பெரிய வெற்றியை வந்து அடையுது. அதுபோக தமிழ்நாட்டில் எல்லா தேட்டர்ஸ்லேயும் வந்து ஃபுல்லாகுது. அதுக்கான மெயினான காரணம் என்னென்னு கொஞ்சம் சொல்ல முடியுங்களா?
சார், தமிழ்நாட்டில் வந்து ஒரு ஜிடி நாயுடு, அதாவது தாமஸ் ஆல்வா Edison மாதிரி ஒவ்வொருத்தவங்க சினிமா கண்டுபிடிச்சவங்க இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி தமிழ் இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து தாமஸ் ஆல்வா எடிசனாக இருக்குன்னு ஆசைப்பட்றாங்க, எல்லாருமே ஜிடி நாயுடா இருக்குன்னு ஆசைப்பட்றாங்க. இன்றைக்கி இந்த தமிழ் சினிமாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா தயாரிப்பாளர்களும் பார்த்தீங்கன்னா ஒரு திட்டமிடாமல் ஒரு படம் பண்ணுறாங்க, அந்த படம் தோல்வியில் அமையுது. சப்போஸ் திட்டமிட்டு பட்ஜெட் படங்கள்னு ஒரு நல்ல படங்களை பண்ணி தேட்டருக்கு கொண்டு போனோம்னா, இந்த திருப்பூரில் சுப்பிரமணியன்னு ஒருத்தர் இருக்கார், அவர் பேரே திருப்பூர் சுப்பிரமணியன். அவர்லாம் சினிமாவை கண்டுபிடிச்ச மாதிரியே பேசுவார். சின்ன படங்களுக்குன்னா தேட்டர் ஆடியன்ஸ் வரமாட்டேங்கிறாங்க வரமாட்டேங்கிறாங்கன்னு. நீங்கள் சின்ன படங்களுக்கு கால அவகாசம் கொடுக்கறதே கிடையாது. இப்போ மஞ்சுமல் பாய்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட கதை தெளிவுன்னா சார், எல்லாத்துக்குமே நதி மூலம் ரிஷி மூலம்னு பார்த்தீங்கன்னா தமிழ் இண்டஸ்ட்ரி தான். தமிழ் இண்டஸ்ட்ரியிலேருந்து ஆரம்பிச்சு தான் பேசாத சினிமா, அப்புறம் கலர் படம், அப்புறம் ஈஸ்ட்மன் கலர், அப்புறம் பேசுகிற படம், பேசுகாத படங்கள் கட் பண்ணி பேசுகிற படம், ஸ்கோப்பு 70 mm. தமிழ் சினிமாவோட வளர்ச்சி அபரீத வளர்ச்சி. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தலை சிறந்த டெக்னீஷியன், தலை சிறந்த இயக்குநர்கள் எல்லாமே இருக்காங்கன்னா அது தமிழ் ஆளுகள் தான். மணிரத்னம், சங்கர், வெற்றிமாறன், பல டைரக்டர்ஸ் இருக்காங்க. அதே மாதிரி பாலச்சந்தர், பாரதி ராஜா, இந்த மாதிரி இயக்குநர்கள் தமிழ்நாட்டில் வந்து ஒவ்வொரு இயக்குநர்களையும் இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா இந்தியில் இருக்கக்கூடிய இயக்குநர்கள் தான். அட்லி எடுத்துக்கோங்க, என்ன ரேஞ்சில் இருக்காரு. அந்த மாதிரி தமிழ் டெக்னீஷியன் உலகளாவிய அளவில் பேசக்கூடிய டெக்னீஷியனாக தான் இருக்காங்க. இப்போ நடைமுறை நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல, இந்த திருப்பூர் சுப்பிரமணியன் இருக்காரு. இப்போ இந்த மஞ்சுமல் பாய்ஸுங்கிற படம் பார்த்தீங்கன்னா யார் சார் அந்த படத்தில் ஆர்டிஸ்ட்டு? யாராவது ஒரு ஆர்டிஸ்ட் தெரிஞ்ச ஆர்டிஸ்டா சார்? ஒரு ஹீரோயின் இருக்கா சார்? இந்த படம் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட 10 நாள் தாக்கு பிடிச்சி அதுக்கப்புறம் அந்த படத்தை போய் கமலஹாசன் சார் நேரடியாக பார்க்கும் போது பார்த்தீங்கன்னா, அதாவது வேறு விதைன்னு பார்த்தீங்கன்னா அவர் கமலஹாசன் சார் வந்து 23 வருடம் குணாங்கிற படத்தை போய் அந்த குகைக்குள்ள உண்மையாகவே உள்ளே இறங்கி ஷூட்டிங் எடுத்து கஷ்டப்பட்டார். ஆனால் அந்த குணா குகையை காட்டிட்டு அதை செட்டு போட்டு இன்னைக்கு வந்து 100-150 கோடி ரூபா கலெக்ஷன் பண்ணுதுன்னா அதுக்கு விதை விதைச்சவன் கமலஹாசன். ஆனால் அந்த படத்துக்கான அங்கீகாரம் யார்கிட்ட இருந்து கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இளையராஜாங்கிற ஒரு அந்த சாங்கை இவங்க குணா படத்து சாங்கை இவங்க அந்த மஞ்சுமல் பாய்ஸில் யூஸ் பண்ணலைன்னா இந்த படத்தோட நிலைமை என்னங்கிறத சற்று யோசிச்சு பாருங்க. அப்போ அது சின்ன படம் தான், ஆர்டிஸ்ட் இல்லாத படம் தான். அதை எப்படி தேட்டருக்காரவங்க பொறுமையாக ஏற்றுக்கிட்டீங்க? விளம்பரம் கிடையாது, போஸ்டர் கிடையாது, பெரிய ஆர்டிஸ்டுங்கிற தானுங்கிற திமிரு கிடையாது, எல்லாமே புதுமுகங்கள் தான். அதை வச்சு அந்த படம் தாக்கு பிடிச்சதுக்கப்புறம் மவுத் டாக்கில் கூட்டம் ஏற ஆரம்பிச்சு ஏற ஆரம்பிச்சு இன்னைக்கு மாபெரும் வெற்றி கிடைச்சிருக்கு. உண்மையாகவே அது வரவேற்க விஷயம்தான். என்ன நம்மளை வாழ வைக்கிற தமிழ்நாட்டில் என்னன்னா வந்தவரை வாழ வைப்போம், ஆனால் நம்மளை தான் விரட்டி விடுவாங்க. இந்த சுப்பிரமணியனா சின்ன படங்கள் ஏன் இப்போ சமீபத்தில் ரிலீஸ் ஆன ஜே பேபின்னு ஒரு படம், அற்புதமான படம். அதே மாதிரி பைரி நல்ல கதையம்சம் உள்ள படம். இதை விடுங்க, 1000 பொற்காசுகள்னு காமெடி கதையோட இந்த மாதிரி நல்ல படங்களை ஆடியன்ஸு பார்க்க வர்றதுக்கு அதாவது ஒரு படம் நல்லா இருக்காமலன்னு தேட்டரு கேட்க வர்றதுக்குள்ள இந்த போட்டு இந்த சின்ன படங்களை இந்த தேட்டருக்காரங்க கொன்று குழியை தோண்டி போச்சுறாங்க. ஒரு ஷோ கொடுக்குறாங்க, அந்த ஷோ தான் மார்னிங் இருக்குன்னு நினச்சி போனால் 3 மணிங்கிறாங்க, 3 மணிக்கு போனால் 6 மணிங்கிறாங்க. அப்போ நம்ம தமிழ் சினிமா கொன்னது யாருங்கன்னா இந்த திருப்பூர் சுப்பிரமணி மாதிரி தேட்டருக்காரவங்க தான் தமிழ் சினிமா கொன்னாங்க. இங்கே டிஸ்ட்ரிபியூட்டரு, அதாவது முதுகெலும்புள்ள டிஸ்ட்ரிபியூட்டர் இல்லாதனால தயாரிப்பாளர்கள் அந்த தேட்டருக்காரங்க வச்சு நசுக்கிறாங்கன்னு தான் சொல்லணும். சின்ன படங்கள் ஓடாத காரணம் தேட்டர் உரிமையாளர்கள். தேட்டர் உரிமையாளர்கள் சார் எல்லாமே நல்ல படம் தான் சார், எல்லாருமே நல்ல நேரம் பார்த்து நல்ல நாள் பார்த்து விநாயகருக்கு தேங்காய் பழம் உடைச்சிட்டு தான் சார் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. கதை சில இது கவனம் இல்லாமல் இருக்கலாம், சில படம் கவனம் செலுத்தலாம். அப்படி பார்த்தீங்கன்னா அருவி எத்தனை படங்கள், இந்த பைரி நல்ல படம் சார். உண்மையாகவே நான் இந்த படத்தை தேட்டரில் பார்க்கும்போது அந்த லவ்வர்ஸ் சில படங்கள்லாம் நல்ல படங்கள் சார். ஆனால் அந்த தேட்டருக்காரங்க இப்போ நீங்கள் மஞ்சுமா பாய்ஸுக்கு மட்டும் எப்படி படிப்படியாக தேட்டர் ஏற்றுறீங்க, அந்த மாதிரி ஒரு படங்களுக்கு இவங்க கொடுக்க மாட்டாங்க சார் தமிழ் படத்துக்கு. ஏன்டா நம்மளை கண்டா இழிச்சவாய் அவங்களுக்கு நினப்பு, கேன்டீனில் கூட வராதுன்னு பாருங்க. பட் குணா அறமோட தழுவல் தான் மஞ்சும்மல் பாய்ஸ். பட் அவன் சொன்ன விதம் புதுசாக இருக்குது, அதை ஆடியன்ஸ் பார்க்குறான். பட் அவன் இந்த மஞ்சும்மல் பாய்ஸ் வாழ வச்சது யாரு? இளையராஜாவோட சாங்கு தான் சார். அதை ஒரு நிமிஷம் யோசனை பண்ணி பார்க்கணும்ல. இளையராஜா சாங்கால சில சுப்பிரமணியபுரம், அதே மாதிரி 96 படங்கள்லாம் இளையராஜா ஐயாவால் வாழ வைத்த படங்கள். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா குணா கமலஹாசனோட கண்டுபிடிப்பாக இருந்தாலும் அவரோட தான் இந்த ரைட்ஸ் வாங்கின மாதிரி. ஆனால் பெருமை கமல் சாருக்கு தான். ஏன்னு கேட்டால் அன்னைக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த குணாவை கண்டுபிடிச்சு அவர் செட்டு போடாம உள்ளேயே இறங்கி படம் எடுத்தார். ஆனால் இவங்க செட்டு போட்டு இன்னைக்கு மஞ்சுமால் பாய்ஸ்ன்னு வச்சு, அதோடு மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த படம் நல்லா ஓடுதுங்க பிரேமலு. ஒரு காலத்தில் தமிழ் படங்கள் தான் சார் உலகம் முழுக்க ஓடிட்டு இருந்து. இப்போ நம்மளோட இது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட படங்களுக்கு நல்ல வரவேற்பு கிடைக்காத காரணம் தேட்டருக்காரங்க சின்ன படங்களுக்கு நல்ல படங்களுக்கு தேட்டர் கொடுப்பதில்லை. அப்படியே கொடுத்தாலும் கன்ஃபியூஸ், காலையில் சோறுக்கும் மதியான சோறுக்கார், மதியான சோறுக்கும் காலையில். இதெல்லாம் தயவு செய்து இதுக்கெல்லாம் என்னன்னா தார்மீகமாக யார் கொடுக்கணும்? ப்ரொடியூசர் சங்க தலைவர்கள் இதை உட்கார்ந்து பேசணும். இனி காலப்போக்கில் அவரும் இதை ஒரு அதாவது தமிழ் சினிமா வந்து ஒரு 24 கிராம் பெப்சி எவ்வளோ ஒரு அமைப்பாக இருக்காங்களோ அதே மாதிரி தயாரிப்பாளர் சங்கம் சிறுபட தயாரிப்பாளர்கள்லாம் உட்கார்ந்து பேசி என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும். இப்போ பாருங்க, புதிய திட்டம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த திருப்பூர் சுப்பிரமணியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவர் தேட்டர் உரிமையாக சாதாரணமாக இருந்து இன்னைக்கு இறைவன் அருளால் உழைப்பால் உயர்ந்திருக்காரு. ஆனால் சினிமா அவங்களால எடுக்க முடிஞ்சிச்சா? கொரோனா காலகட்டத்துங்கள KS Ravikumar இயக்கத்தில் சூப்பர் குட்டி சௌத்ரி சினிமாவை வாழ வைத்த தெய்வம்னே சொல்லலாம். அவரோட காம்பினேஷன் ஒரு படம் திட்டம் போட்டீங்க, உங்களால் அந்த படம் எடுக்க முடிஞ்சா? தயாரிக்கிறது வேற, தேட்டருங்கிறது வேற. தரமான தயாரிப்பாளர்கள் தயாரித்து கொடுக்குற படத்தை ஓட்டி சம்பாரிச்ச நீங்கள் உங்களால் தயாரிப்பாளர் ஆக முடிஞ்சா? ஆனால் இன்னைக்கு பாருங்க, எங்களுடைய தயாரிப்பாளர் அண்ணன் கலைப்புலி தானுவா இருக்கட்டும், அவர் சுசீந்திரனோட தம்பி இப்போ தேட்டர் வாங்கிட்டாங்க. தேட்டர் வாங்கினா எல்லாருமே வாங்கிக்கலாம் சார். அவர் ஞானவேல் ராஜா தேட்டர் வாங்கிட்டா, ஏஜிஎஸ் கம்பெனி தேட்டர் வாங்கிட்டாங்க. அதனால் திருப்பூர் சுப்பிரமணியனை தயவு செய்து இனி வரும் காலங்கள் அது சின்ன படங்களுக்கு நீங்கள் வாழ்க்கை கொடுத்தீங்கன்னா அந்த சின்ன படங்களுக்கு அட்லீஸ்ட் அவங்களுக்கு ஒரு 5 நாள் ஒரு வாரம் டைம் கொடுங்க. நீங்கள் வெள்ளிக்கிழமை சரியாக ஓடலைன்னா சனிக்கிழமை எடுத்துறீங்க. இதெல்லாம் எந்த ஒரு நியாயம்? பச்சை பிள்ளையை கருவில் அழிக்கிற மாதிரி அழிக்கிறாங்க. சிறுபட தயாரிப்பாளர் வாழ விடுங்க. கடந்த வருடம் மட்டும் தமிழ் சினிமாவோட அழிவுன்னு பார்த்தீங்கன்னா 1000 கோடி. யார் வீட்டு பணங்க? நீ சின்ன படம் எடுத்த தயாரிப்பாளரோட நிலைமைனா என்ன தெரியுமா? தயவு செய்து இதெல்லாம் விட்டு விட்டு நடிகர் சம்பளத்தை குறைக்க. எந்த நடிகர் வந்து உங்கள்கிட்ட டேட் தரேங்கிறான்? நீங்கள் போய் கேட்குறீங்க, நீங்கள் போய் மாற்றி மாற்றி பணங்களை கொடுத்து நடிகர்களை பிஸியாக்கி விட்டது நீங்கள். அதாவது உங்கள்கிட்ட குறைகளை வச்சுக்கிண்டு நீங்கள் வெளியில் போய் சொல்லாதீங்க. அதாவது ஆன்மா ஒருத்தனுக்கு இல்லாமல் என் முன்னாடிக்கு எனக்கு ஈடு பண்ண மாட்டீங்களா, ஈடு பண்ண மாட்டேன்னு டாக்டர்கிட்ட போன கதையா? நம்மகிட்ட மிஸ்டேக் நிறையா இருக்குங்க. ஏங்க சின்ன படங்கள் தான் எடுப்போன்னு எடுத்த ஆர்பி சௌத்ரி ப்ரொடியூசராக இல்லையா? சின்ன படங்களுக்கு தயவு செய்து வாழ்க்கை கொடுங்க. சின்ன படங்கள் இந்த தயாரிப்பாளர் சங்க தலைவர் திரு முரளி ராமநாதன் சார் இதெல்லாம் கொஞ்சம் மெனக்கிடுங்க. சின்ன படங்கள் ஓடக்கூடிய வாய்ப்புகளை கொடுங்க. வெள்ளிக்கிழமை ஒரே சொல்ல ஒன்றை முடிவெடுக்காதீங்க. தயவு செய்து இனிமேலாவது அந்த மாற்றத்துக்கான வழி பண்ணுங்க. இது வந்து நானும் ஒரு தயாரிப்பாளரா இன்னைக்கு இந்த Edison Talkies நடத்துறேன்னா தயாரிப்பாளரோட வேதனைகள் என்ன என்னங்கிறது எங்கே போய் சொல்றது, மக்களுக்கு எப்படி புரிய வைக்கிறதுக்காக தான் இந்த Edison Talkies வாயிலா உங்களெல்லாம் சந்திக்கிறது. என்னுடைய வேதனைகளை உங்களுக்கு சொல்கிறேன். தயவுசெய்து என்ன மாதிரி தான் சிறுபட தயாரிப்பு ஒவ்வொருத்தரும் வேதனை இருப்பாங்க. தயவு செய்து தமிழ்நாடு திரைப்பட தயாரித்து நாங்கள் தயாரித்து தேட்டர் உரிமையாளர்கிட்ட கேட்குறது என்ன, எங்களுக்கு செவி சாய்த்து, எங்களுக்கெல்லாம் நீங்கள் செவி சாய்த்து எங்கள் சிறுபடங்கள் ஓடக்கூடிய வாய்ப்பை ஒரு மஞ்சுமால் பாய்ஸ் மாதிரி தமிழ்நாட்டிலே எத்தனையோ மஞ்சுமால் பாய்ஸ் வந்துச்சு. ஆனால் அதை நீங்கள் புறக்கணிச்சிட்டீங்க. ஒரு 1000 பொற்காசுகள், அந்த பைரி, அதே மாதிரி ஜே பேபி, இந்த மாதிரி நல்ல படங்கள் வரத்தான் சார் செய்யுது. லவ்வர்ஸு நல்ல படங்கள் வருது. நீங்கள் அதற்கான சந்தர்ப்பமும் அதற்கான காலம் கொடுக்கறது இல்லை. கேட்டால் பப்ளிசிட்டி இல்லை, அது இல்லை, தேட்டர் கேண்டீனுக்கு வர மாட்டேங்கிறாங்க. இப்போ மஞ்சுமால் பாய்ஸ் எந்த நடிகர் நடிச்சிருக்காங்க? நான் இந்த கேள்வி யார்கிட்ட கேட்குறேன்? திருப்பூர் சுப்பிரமணிய அண்ணன்ட்ட தான் இந்த கேள்வியை கேட்குறேன். நீங்களே சொல்லுங்கண்ணே. இந்த பாருங்க, இப்போ கூட அடுத்து பார்த்தீங்கன்னா மலையாள படம் ஒன்று நாளைக்கு ரிலீஸ் ஆகுது. என்ன பண்ணுவீங்க? நம்மளோட வாய்ப்புகள் வந்து தட்டி பறிக்கப்படுது. தமிழரோட வாய்ப்புகள் தட்டி பறிக்குது. அதை நீங்கள் தான் தமிழ்நாட்டிலிருந்து சம்பாதிச்சு, நீங்கள் தான். உங்களுக்கு ஒரு 4 நாள் வசூல் இல்லாட்டா கூட பாருங்க, அந்த படத்தை ஓட விடுங்களேன். அது ஓடினதுக்கப்புறம் காலை தட்டுங்களேன். ஓட ஆரம்பிக்கிறக்குள்ளே மூச்சை பிடிச்சிங்கன்னா எப்படி சார் ஓட முடியும் தமிழ் படம்?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.